விஜய் ஸ்ரீஹரி அவர் இளம் வயதிலேயே வாழ்க்கை என்றால் என்ன எப்படி வாழ்க்கையை நடத்த வேண்டும் என்பதை மிக அழகாக கற்றுக்கொண்டவர் அவரை பற்றி நான் ஒரு சில விஷயங்களை நான் சொல்ல வேண்டும் பள்ளி படு படிப்பு படித்து கொண்டிருக்கும்போது அவர் படிக்காத பள்ளியே இல்லை எல்லாம் வெளிநாட்டில் படித்தார் இங்கே படித்தார் அங்கே படித்தார் கடைசியாக மில்லினம் நம்ம போரூரில் இருக்கிற பள்ளியில் படிக்கும்போது டுவெல்த் அப்போது ஸ்கூலில் இருக்கிற அத்தனை பேரும் வேறு ஸ்கூல் ஆக்கணும் அப்படின்னு டிசைட் பண்ணி அப்படி பண்ணும்பொழுது அந்த பிரின்ஸிபல் முதல்வர் இல்லை அவரை வந்து லீடராக ஆக்க வேண்டாம் அப்படின்னு சொன்னாங்க அந்த நேரத்தில் வந்து எனக்கு அவர் ஃபோன் பண்ணார் தாத்தா இந்த மாதிரி எங்கள் ஸ்கூலில் சொல்கிறாங்க எனக்கு ஏன்னு தெரியல அப்படின்னோன்னு நான் நெக்ஸ்ட் டே நேராக மெல்லினம் ஸ்கூலுக்கு போய் அந்த பிரின்ஸ்பலை பார்த்தேன் அப்போ அவங்கள்ட்ட கேட்டேன் ஏன்னா ஸ்டூடெண்ட்லாம் சேர்ந்து இவரை லீடர் பண்ணணும்னு சொல்கிறாங்க நீங்கள் ஏன் அப்ஜெக்ட் பண்ணுறீங்க அப்படின்னு அவர் ரொம்ப விளையாட்டில் தான் ரொம்ப கவனமாக இருக்கார் படிப்பில் கொஞ்சம் கம்மியாக இருக்கார் அப்படின்னு சொன்னாங்க உடனே சொன்னே நான் அவருடைய க்ளாஸ் டீச்சரை கூப்பிடுங்க அவங்கக்கிட்ட கேட்டால் தெரியுமில்ல எப்படி படிக்கிறாருன்னு அப்படின்னு உடனே என்ன பண்ணாங்க டீச்சரை இன்டர் பண்ணி கூப்பிட்டாங்க வந்தார் வந்தோடனே அவங்கக்கிட்ட கேட்டாங்க இந்த மாதிரி எப்படின்னு வெரி பில்லியன் ஸ்டூடெண்ட்டு நல்லா படிக்கிறாரு அப்படின்னு இப்போ நான் சொன்னேன் அதில் இப்போ தான் டீச்சரே சொல்கிறாங்க நீங்கள் வந்து மறுக்க காரணம் என்ன அப்படி கேட்டேன் அவ பாருங்க என்னை பார்க்குறான் அவன் ஐஸ் பவர்ஃபுல் ஐஸ் யாரும் பார்த்தா அவன்கிட்ட அவ்வளோதான் அப்படின்னு என் சொன்னாங்க சொல்லிவிட்டு உடனே அவங்க லீடராக்கினாங்க அடுத்த ஆண்டே அவர் டுவெல்த்து முடிக்கும்போது ஒரு பெரிய ஃபங்க்ஷன் ஸ்கூல் ஃபங்க்ஷன் அதுக்கு வந்து லீடரு தான் வந்து பேசினாங்க என்ன பர்டிகுலராக அந்த பிரின்சிபல் கூட சொன்னிருக்காங்க உங்கள் தாத்தா அந்த ஃபங்க்ஷனுக்கு கூப்பிடுங்கன்னு ஸோ நான் அந்த ஃபங்க்ஷனுக்கு போனேன் இவர் எல்லாரும் பாராட்டி ஒரு லீடர் அப்படின்னா இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிறத ஸ்கூல்லையே நிரூபித்தவர் அந்த பிரின்ஸிபல் வாயால் அதை சொன்னார்கள் அதுக்கப்புறம் நீ என்னப்பா பண்ண போகிற லைஃப்பில் எப்படி என்ன இதுக்கு மேல் படிப்பு என்ன போது நான் லைலா காலேஜில் வந்து விஷுவல் கம்யூனிகேஷன் போகணுன்னாரு சரி உன்னுடைய விருப்பம் ஏதோ அதை பண்ணு அப்படின்னு சொன்னேண்ணா திடீர்னு ஒரு நாள் அவருடைய அப்பா ஆகாஷ் அவர்களுடைய சிஸ்டர் அவங்களுக்கு அத்தை ஃபோன் பண்ணாங்க எனக்கு அந்த மாதிரி ஸ்ரீகிரி வந்து வெளிநாட்டில் போய் படிக்கணும்னு நினைக்கிறாரு ஆனால் இங்கே லைலா காலேஜில் இடம் கிடச்சிருக்கு இருந்தால் கூட வெளிநாடு போகணுன்றாரு அப்படியே அவர் எப்படி விருப்பப்படாதோ அதை செய்வோம் எந்த நாட்டில் படிக்கணும்னு கேளுங்க அப்படின்னா அமெரிக்காவா லண்டனா சிங்கப்பூராக ஏன்னா ஒரு குழந்த படிக்கணும்னு சொல்லும் பொழுது அதை வந்து என்கரேஜ் பண்ணுறது தான் நம்முடைய கடமை உடனே வந்து லண்டனுக்கு வந்து கிரீன் பீச் யூனிவர்சிட்டியில் அப்ளிகேஷன் போட்டு உடனே செலெக்ஷன் ஆகி வர்றதுக்கு அழைப்பு வந்துடுச்சு லண்டனுக்கு போய் மூன்று வருஷம் டைரக்ஷன் நடிப்பு ப்ரொடக்ஷன் இது சம்மந்தப்பட்ட அத்தனையும் படிச்சுட்டு வந்தார் வந்தவுடனே என்னப்பா அடுத்தது என்ன என்ன செய்ய போறீங்க அப்படின்னு கேட்டேன் இல்லை டைரக்ஷன் பண்ணணும் நல்ல டைரக்டராக பார்த்து நான் ஹஸ்டண்டாக ஒர்க் பண்ணணும்னு நினைக்கிறேன்னாரு அப்படின்னா யாரும் சொல்லு நான் வேணால் சொல்லி ஏற்பாடு பண்ணுறேன் அப்படின்னேன் இல்லை இல்லை நானே ஏற்பாடு பண்ணிக்குவேன் என்னுடைய திறமையினால தான் நான் வரணும் தவிர யாரும் சொல்லி நான் வரக்கூடாது அப்படின்னு என்கிட்டே சொல்லிட்டாரு சரி உங்கள் விருப்பம் அப்படின்னா பல இயக்குநர்களை போய் பார்த்துருக்காங்கன்னு நினைக்கிறேன் ஏன்னா இப்போ இயக்குனர்கள்டான் பத்து பேர் பதினஞ்சு பேர் இருபது பேர் உதவியாளர்களாக இருக்காங்க அவங்களையும் குறை சொல்ல முடியாது அப்படி இருந்துகிட்டு இருக்கும்போது ஒரு நாள் வந்து சரி அடுத்தது என்ன நினைக்கிறேன் நடிப்பை பற்றி படிச்சிருக்கேன் நடிக்கிறதுக்கு பண்ணலாமா அப்படின்னு கேட்கும்போது எந்த முடிவும் சொல்ல அவங்க அப்பா கிட்ட அதிக நேரம் எடுக்கிறேன்னு நினைக்காதீங்க கருத்தை சொல்லணும் நான் அவங்க அப்பா கிட்ட சொல்லி பேசிகிட்டு இருக்கும்போது நான் சரின்னு கேட்டு வந்துட்டேன் ஒரு ரெண்டு நாள் கழித்து திடீர்னு வந்து என்னுடைய நெருங்கிய நண்பர் தமிழகத்தின் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கிட்ட நான் வந்து எதுவுமே அவர்கிட்ட ஃபைனல் டிஸ்கஷன் ஒன்று அது அவர்கிட்ட கேட்பேன் அவரும் எனக்கு சரியாக அட்வைஸ் பண்ணுவார் அது மாதிரி தான் நான் பண்ணுவேன் ஸோ ஒரு நாள் கழித்து திடீர்னு ஃபோன் பண்ணேன் ரஜினி சாருக்கு ஃபோன் பண்ணி சார் உங்களை நான் பார்க்கணும் என்ன விஜய் என்ன விஷயம் அப்படின்னா ஒன்றும் இல்லை பார்க்கணும் ஓகே நானே காலையில் பத்து மணிக்கு வாங்க அப்படின்னாங்க நான் உடனே வந்து ஸ்ரீகரியை ஃபோன் பண்ணி இப்போ நம்ம ரஜினி சாரை பார்க்க போகிறோம் நீ வா அப்படின்னு என்னமே என்ன தாத்தா திடீர்னு வந்து ரஜினி சாரை பார்க்கணும்னு சொல்லிங்க நீ வா அங்கே பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு கூட்டிகிட்டு போன ரஜினி சாரை இன்ட்ரடியூஸ் பண்ணேன் அவரை பார்த்த உடனே அவர் அப்படியே விளாண்டு போயிட்டார் என்ன விஜய் சின்ன குழந்தைய பார்த்தது இவ்வளவு பெரிய பையனாக இருக்கார் என்ன பண்ணுறாரு என்ன பண்ணுறாரு இந்த மாதிரி வந்து லண்டனில் படிச்சுட்டு வந்திருக்காரு இப்போ முக்கியமான ஒரு டிஸ்கஷன் என்ன அப்படின்னா அவர் டைரக்ஷன் படிச்சிருக்காரு நடிப்பு படிச்சிருக்காரு ப்ரொடக்ஷன் படிச்சிருக்காரு இப்போ எதில் அவர் வந்து போகணுங்கிறத நான் வந்து கட்டாயப்படுத்தலை நீங்கள் அவர்கிட்டயே கேளுங்க அவர் என்ன டிசைட் பண்ணுறாரோ அந்த வழியில் நம்ம செய்யலான்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே ரஜினி சார் கேட்டார் உங்கள் விருப்பம் என்ன விஜய் அப்படின்னு செஞ்சுக்கிட்டு அவரை பார்த்துக்கிட்டே இருந்தார் அப்போ சொன்னார் நான் வந்து அங்கே நான் வந்து ஆயின் பண்ணுறது தான் இப்போ விரும்புகிறேன் ஏன்னா அதுதான் ஒரு சிறந்த இதுவாக இருக்கும்னு நான் கருதுலன்னு சொன்ன உடனே அப்புறம் என்ன விஜய் அவரே ஆக்ட் பண்ணணும்னு சொல்கிறாரு ஒரு நல்ல கதையாக பார்த்து நல்ல பு ப்ரொடியூசராக பார்த்து நல்ல டைரக்டராக பார்த்து நீங்கள் வந்து பெருசாக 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 பண்ணுங்க அப்படின்னாரு நான் சொன்னேன் அவருடைய அப்பா ஆகாஷ் பிரபு பிரபுஸ்தாலமன் டைரக்டரோட ரொம்ப நெருக்கமானவர் அவர் படத்திலே நான் நடிச்சிருக்காரு அவரை சந்தித்து இவர் வந்து பேசும்போது தன்னுடைய பையனை வைத்து அவர் ஒரு சிங்கத்தை வைத்து ஒரு கதையை சொல்லியிருக்கிறார் அதை வந்து இப்போ அந்த படம் எப்படி பண்ணலான்னு அப்படின்னு யோசிச்சுட்டுருக்கோம் அப்படின்னு சொல்லும்பொழுதுனா வெரி குட் வெரி குட் டைரக்டர் சூப்பர் விஜய் அப்போ என்ன கதை என்ன என்ன அப்படின்னார் நான் சொன்னேன் ஒரு சிங்கமும் இந்த ஹீரோ ஹோஹோ படத்தில் சிங்கம் சிங்கம் ஒரு ஹீரோ இவர் ஒரு ஹீரோ ரொம்ப நல்லா இருக்கேன் கதை என்ன கதை எனக்கு முழுசாக தெரியாது சார் கதையை பற்றி டைரக்டர் தான் தெரியும் அப்படின்னோடனே ஒன்று பண்ணுங்க வெச்சு டைரக்டர் என்கிட்ட கதையை சொல்ல சொல்லுங்கள் நான் வந்து கேட்கணுன்னு ரொம்ப லைக் பண்ணுறேன் அப்படின்னாரு சரி சார் ரொம்ப நன்றி என்ன நடிப்புக்கு என்னென்ன எப்படி நடந்து கொள்ள வேண்டும் எப்படி நடிக்கணுங்கிறத பற்றி ஒரு பத்து நிமிஷத்தை சீகரிக்கிட்ட ரொம்ப விளக்கமாக சொன்னார் இப்படி தான் சினிமா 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 எல்லாம் அமைகிறத தான் யாரும் வந்து கொண்டு வர்றதில்ல எல்லாமே எல்லா படங்களும் வெற்றி பெறுவது எல்லாம் நல்ல படம்தான் எடுக்கிறாங்க ஆனால் அந்த படம் அமைவதில் தான் அது ஓடுது அப்படிங்கிறதெல்லாம் சொல்லிவிட்டு விட்டுட்டாரு நான் நெக்ஸ்ட்டு டே அவருடைய சீகரி தந்தை தம்பி ஆகாஷத்தை சொல்லி டைரக்டரை நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப நாளைக்கு அப்புறம் டைரக்டர் டேரக்டர் சார் மீட் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு நேராக போனோம் பேசினேன் இந்த மாதிரி ரஜ் சாஸ்டர் சொன்னோம் அவர் கதை என்ன அப்படின்னு கேட்கணுன்னாரு உங்கள் நான் ஒன்றும் பிரச்சனை இல்லையே எப்போ போய் கேட்கலாம் என்னென்னு ஒரு நிமிஷம் இங்கே நான் ஃபோனை போட்டு வேறு ஏதோ மீட்டிங்கில் இருந்தார் கொஞ்சம் உடனே அடுத்த லைனில் வந்தார் சார் நான் அது மாதிரி பிரபு பிரபுசாலமன் சார் ஆஃபீஸில் அவர் பக்கத்தில் தான் இருக்கேன் நீங்கள் கதையை கேட்கணும்னு சொன்னீங்களா நீங்கள் வந்து நேராக வந்து கேட்கணும்னா சரி சொல்கிறதுக்கு இல்லைன்னா ஃபோனில் ஆனால் ஒன்றும் ஃபோன்லேயே பேச சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் டேரக்டர்கிட்ட ரஜினிகாந்த் அவர்கள் கதையை கேட்டாங்க கேட்டதுக்கு அவருக்கு வாழ்த்து சொல்லிவிட்டு விஜய்கிட்ட ஃபோனை கொடுங்கன்னு விஜய் சூப்பர் விஜய் அருமையான கதை அருமையான கதை பிரமாதமாக வரும் படம் நீங்கள் அவர் அவர் எடுக்க நினைத்ததில் ஒரு ஒரு ஷார்ட்டு கூட மாற்ற தேவையில்லை அந்த அளவுக்கு வந்து ஃப்ரம் த பிகினிங் டு எண்டு வித் சென்டிமெண்ட்டோட சொல்லியிருக்கார் சூப்பர் அப்படின்னார் ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது சரி டைரக்டரை சொல்லியாச்சு நண்பர் வந்து வாழ்த்து சொல்லிட்டார் யார் ப்ரொடியூஸ் பண்ணுறது இது சின்ன படம் இல்லை பெரிய படம் இது பட்ஜெட் படம் இல்லை ஏன்னா சிங்கம் சிங்கங்கிறது பெரிய ஹீரோ பண்ற டைரக்டர் வந்து ஒரு சர்க்கஸ் சிங்கத்தை தொகைச்சோ இல்லை ஒரு வளர்ப்பு சிங்கத்தை தொகைச்சோ பண்ணலை ரியல் சிங்கத்தோடு போராடுறாரு ஹீரோ காட்ட போகிறாரு அப்படி இருக்கும்போது இது சாதாரண படம்லேயே பெரிய படம் என்னடா பண்ணுறதுன்னு அப்படின்னு சொல்லி சார் நான் அவரை சந்திச்சுட்டு நானும் தம்பி செய்ய தந்தை ஆகாஷம் ரெண்டு பேரும் பேசுகிறோம் என்ன இது எப்படி பண்ணலான்னு சரி நானும் யோசிக்கிறேன் நீங்களும் யோசிங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன் ஸோ அவருக்கு ஞானவேல் அவர்கள் வந்து ரொம்ப நெருங்கிய நண்பர் ரோஜா கம்பேசர் ஃப்ரம் த பிகினிங் அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா இருந்திருக்காங்க அப்போ இந்த கதையை பற்றி சொல்லிவிட்டு ஒரு நல்ல ப்ரொடியூசர் வேணும்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறத அவர்கிட்ட சொல்லியிருக்காரு அவர் சொன்ன உடனே காஜா மொய்தீன் சார் நீண்ட இடைவெளிக்கு அப்புறம் பதினெட்டு வருஷம் கழித்து படம் எடுக்கணும் என்ற எண்ணத்தோடு ஆரம்பிக்கணும் போது எண்ணத்தோடு இருந்தபோது அவர்களும் காஜாஜாரும் பேசி கொண்டிருக்கும்போது இப்படி ஒரு கதை இருக்கிறது பிரபுசாரமன் டைரக்ஷனில் ஆகாஷுடைய பையன் விஜயகுமாருடைய பேரன் அவர் எடுக்கிறதுக்காக ஒரு நல்ல கதை இருக்குதுன்னு சொன்ன உடனே அவர் வந்து காஜாமுய்தி சார் இந்த கதையை சொல்லியிருக்கிறார் சொன்ன உடனே கதை அவருக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு கஜாமுய்தி சாருக்கு உடனே என்ன பண்ணாங்க இம்மிடியேட்டாக டைரக்டை மீட் பண்ணி கதையை கேட்டாங்க ரெண்டே நாளில் டக்கு டக்குன்னு சொன்னாங்க டைரக்டை ஃபிக்ஸ் பண்ணாங்க அட்வான்ஸ் கொடுத்தாங்க ஹீரோ ஃபிக்ஸ் பண்ணாங்க அட்வான்ஸ் கொடுத்தாங்க லொக்கேஷன் வாங்கி கிளம்பிட்டாங்க இப்படி இந்த படம் நான் அதுக்கப்புறம் வந்து பிரபு சாலமன் சார்கிட்ட நான் பேசவே இல்லை அதுக்கப்புறம் நான் பேசவே இல்லை அதுக்கப்புறம் நான் ரோஜா கமிட்டி சார் காஜாமூர்த்தின் சார்டையும் நான் அதிகமாக ஃபோன் பண்ணி பேசலை ஏன்னா ஒரு படத்தினுடைய இயக்குனர் ஒரு ப்ரொடியூசர் அதாவது நீண்ட இடைவெளிக்கு அப்புறம் வந்து படம் எடுக்கிறான்னு சொன்னாங்க சாதாரண விஷயம் இல்லை ஒரு சிறந்த மனிதர் காஜா காஜாமுர்த்தின் சார் வந்து சூப்பர் மேன் அவர் படத்தில் நான் ஆய்ட் பண்ணியிருக்கேன் எனக்கு நெருங்கிய நண்பர் ஆகவே இந்த படத்தினுடைய எப்படி ஆரம்பிக்கப்பட்டது என்று சொன்னேன் ஒரு சிறந்த படத்தை இன்றைக்கு உருவாக்கி கொண்டு இருக்கிறார்கள் இமான் சார் அவர்கள் இசை இங்கே ரொம்ப பிரமாதமாக பண்ணி லைவாக நம்ம காமிச்சது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது இதில் என்னென்னா ஒரு ஒரே ஒரு சில வார்த்தைகளை சொல்லி முடிக்கிறது கொள்கிறேன் நேரத்தை எடுக்கணும் நேராக டயத்தோடு முடிக்கணுமா அதுக்காக தான் அந்த பட படத்தினுடைய தயாரிப்பாளர் இன்சல்லா நாகூர் ஆண்டவர் ரூபத்திலே ராஜாமொன் அவர்களும் ஜீசஸ் இயேசுவினுடைய உருவத்திலே பிரபு சலமான் அவர்களும் வேளாங்கண்ணி மாதா சார்பிலே இமான அவர்களும் சோழன் பரம்பரையிலே வந்த விஜய் ஸ்ரீகரி சிவனேன்னு இருந்து சொன்னதை செஞ்சு சிறப்பாக இந்த படத்தை முடித்து இது மாபெரும் வெற்றியடைய வேண்டும் என்று எல்லாமல்ல இறைவனை ஆண்டவனை இயேசுவை எல்லாரையும் வேண்டிக் கொண்டு நீங்கள் அவருக்கு மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்க்க வேண்டியது பத்திரிகை நண்பர்கள் ஊடக நண்பர்கள் அதை நல்லவங்களை நீங்கள் எப்போவுமே வரவேற்றிருக்கீங்க அந்த முறையில் அவருக்கு வருங்காலத்தை சிறப்பாக அமைத்து கொடுக்க வேண்டியது உங்களுடைய கையில் இருக்கிறது